முன்னாடி மாடு வரும் பாத்துக்க.
யாரும் மாட்டு பக்கத்துல போயிடாதீங்க. யாரும் உதவிக்காரே ரெண்டு நபர்.
முன்னாடி மாடு பாத்துக்க. பார்த்து பார்த்து வளைஞ்சிக்க.
முதல் கொடி எடுத்து மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர். மொத்தம் 4 பரிசு இருக்கு. அவனியாபுரம் SKR மோகன் சாமி.
விட்டுறாங்க. போய்க்க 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 போய்க்க.
அவனியாபுரமா கடம்பூரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja.
கருப்பு குதிரை பழைய வரத்து வருது தான்.
முதல் கொடி எடுத்து முதலாவதாக தற்பொழுது முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja. Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi Raja இணைந்து கார் போயிட்டே இருக்கட்டும். அண்ணே வீடியோ எடுக்க விடுங்க. கமிட்டி இப்படி வந்தாங்க ஏனே இப்படி பண்ற? வீடியோ அட்வான்ஸ் வைங்க, வீடியோ அட்வான்ஸ் வைங்க. மாடு ஓட்டுறாங்க, கார் போயிட்டே இருக்கட்டுமியா. முதமாடு கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi இளவல் ராஜா இணைந்து. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன். முதமாடு கடம்பூர், இரண்டாவதாக அவனியாபுரம். KSP கணபதியா கோட்டையூர் கணேசனா? இஷ்டமில்லாத ஓட்டு. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு வீடியோ வாங்கினேன். மீண்டும் புறமா கடம்பூரா, அவனியாபுரமா கடம்பூரா? இதாயா ஓட்டு. கார் போட்டு, கார் போட்டு வீடியோ வாங்கினேன். வெட்டம் அவனியாபுரம், கடம்பூரா அவனியாபுரமா? கடம்பூரா அவனியாபுரமா? கணேசனா கே புதுக்குறிச்சி KSP கணபதியா? கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு.
காரி மழை வரு. ஐயோ ஐயோ.
மிச்சமில்லாத ஓட்டு. மீண்டும் முதலாவதாக கடம்பூர் இளைய ஜமீன்தார் SPSP K Karunakara Raja, Amaravathi Pudur Velukrishnan Ambalam Thennangudi இளவல் ராஜா.
காரி மாடு துடிக்குது போ.
பெரிய மாடு வந்தாச்சு. சர்வீஸ் கொஞ்சம் ஓரமா போங்கண்ணே.
தென்னங்குடி இளவல் மாடு வர்றது ஓடிக்கிறீங்க நல்லா. பைக் வாங்க, பைக் வாங்க. கார் போட்டு, கார் போட்டு, காரை குறைக்காது, போயிட்டே ஏரியா. கடம்பூர் இரண்டாவதாக கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம்.
போய்க்க போய்க்க ஓட்டு.
முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் இரண்டாவதாக அவனியாபுரம். முதமாடு கடம்பூர் SPSP K Karunakara Raja இளைய ஜமீன்தார்.
போத்தியா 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 போத்தியா. போய்க்க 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 போய்க்க.
இந்த வெற்றியாளர்களை நோட்ல எழுதுறவங்க சீக்கிரம் வாங்க மேடைக்கு. அப்பா ராமப்பா சீக்கிரம் வாங்க.